Captain Vijayakanth அவர்கள் நினைவு நாளாக பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு கொடுத்தார்கள் விஜய பிரபாகரன், எல்.கே. சுதீஷ். மற்றும் இன்றைய தினத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தளபதி விஜய் அவர்களை சந்தித்து கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவு நாளுக்கு வருமாறு அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. நடிகர் மற்றும் தமிழக வெற்றிக் கழக ஒரு தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாளுக்கு நாளைக்கு வராரு. எத்தனையோ ரசிகர்களை வாழ வைக்கும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் தினத்தன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள் நாளை வருகிறார்கள். இன்றே புறப்பட்டு விட்டார்கள். இன்று இளைய தளபதி விஜய் அவர்களை சந்தித்து எல்.கே. சுதீஷ் மற்றும் விஜய பிரபாகரன் பலரும் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் குரு பூஜைக்கு வருமாறு அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. வெண்கல சிலை மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிலைகளை வைத்து இளைய தளபதி விஜய் அவர்கள் ஒரு போசுடன் இருப்பது மிக சிறந்த ஒரு படைப்பாக உள்ளது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வளர்ச்சியில் ஒரு வளர்வதற்கு எவ்வளோ முக்கியத்துவமாக இருந்தாரோ அதுபோல் தளபதி விஜய் அவர்களும் பல விஷயங்களுக்கு நமது விஜய பிரபாகரன் சண்முக பாண்டிக்கு உறுதுணையாக இருப்பார். பல இடங்களில் சந்தித்தாலும் இன்று தளபதி விஜய் அவர்களை சந்தித்தது நமது எல்.கே. சுதீஷ் மற்றும் விஜய பிரபாகரன் சந்தித்து கேப்டன் குரு விஜய்க்கு வருமாறு அழைப்பு கொடுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பட்டி தொட்டியெல்லாம் விஜயை அறிமுகப்படுத்தியது நமது கேப்டன் விஜய். மதியம் தளபதி விஜய் அவர்களும் கலந்து கொள்கிறார்.